நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அதிக கறவை திறனில் ஒரு ஹெச்எஃப் கிராஸ் மோட்டரோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். விலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறைவான விலை தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு தெளிவான மாடாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்எஃப் கிராஸ் மாடு. காரி சட்டியில் நல்ல முகலட்சணமான மாடு, நல்ல பெரிய மாடுங்க, நல்ல சைஸு, நல்ல எலும்புகணம், வாட்டர் சாட்டம் எல்லா பொறுப்புலையுமே இருக்குதுங்க. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. ஈத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா போட போகிற கன்று வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது கன்றுங்க. மூன்றாவது ஈத்து மாடு. வயல் குறைஞ்ச ஒரு நாலஞ்சு ஈத்துக்கு இன்னும் தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. நல்ல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. பல் வந்து பார்த்திங்கன்னா புதுவாயாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எல்லாமே தெளிவாக இருக்குது, சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாதுங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கன்று போட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. ஈத்து மாடுங்களும் வந்து டக்குன்னு மடி எடுத்துருங்க. இன்னொரு பதினஞ்சு நாட்கள் ஆகுன்ற பட்சம் நல்ல மடி எடுக்கும். இரண்டாவது ஈத்தை விட இந்த ஈத்தில் அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இரண்டாவது ஈத்துலேயும் அதிகபட்ச கறவையாக நேரம் பத்து பத்து வந்து பார்த்தீங்கன்னா கறந்துருக்குதுங்க. ஒரு நாள் இருபது லிட்டர் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கறவை கறந்துருக்குது. எப்படி பார்த்தாலும் ஒரு பதினேழு பதினெட்டு லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் கறக்கூடிய மாடுங்க. மாடு அந்த தரத்தில் இருக்குது. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு பதினெட்டு லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கறவை திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கறந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே வந்து பார்த்திங்கன்னா தாங்கக்கூடிய மாடுங்க. அதிக கறவையில் ஒரு ஹெச்எஃப்ல கம்மி விலையில் வந்து ஒரு மாடு வேணும், அதாவது பத்து பத்து இருபது லிட்டர் கறவையில் ஒரு பட்ஜெட் விலையில் மாடு வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை ரூபாய் அறுபத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறுரூவா மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் விற்பனைக்கு இருக்குது. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொல்லுவாங்க, நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.